Hi friends, welcome to Yaksha channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கள் அத்தை வீட்டில் சாமி கும்பிட போகிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ சாமி கும்பிட்னால இன்றைக்கி நான்வெஜ் விருந்து தான் சா பார்க்க போகிறோம். போன கெட் டுகெதர் வீடியோவில் பார்த்துருந்தீங்களா, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன். இது நட்சத்திரா, இது விதுஷாக்கா, ஹாய், இது ஆர்த்தி,
ஹாய் சொல்லுங்க. ஆத்வி.
ரோபோ பாய், ரோபோ பாய்.
ஹாய்.
ஹாய் சொல்லு. ஹாய். இவன் தான் சதீஷாய், ஹாய் சொல்லவே மாட்டேங்கிறான், வெக்கப்படுறான். இப்போ அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிக்கன் கிரேவிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சிக்கன் கழுவிட்டு இருக்கேன். நான் கழுவுனாதான் சிக்கன் செம டேஸ்டியா வரும்னு சொன்னாங்களா, அதனால.
காஃபி குடிச்சிட்டு தெம்பா சிக்கன் கிரேவி செஞ்சிட்ருக்காங்க.
வெறும் பாயாசம் தான். அடப்பிரதமன் பால் பாயாசம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாயசம் செஞ்சுட்டு இருக்கோம். வாயை திறந்து பேசு.
நான் தான் செய்யற பாயாசம். ஆ சொல்லிட்டு போங்க.
அதனால
நான் தான் நான் தான் பாயாசம் செய்யறேன்.
அதான் அதனால
இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
பாயசம் அவங்களுக்கும் போட. இவ செய்யல ஃப்ரெண்ட்ஸ், நம்பி ஏமாந்துறாதீங்க. இல்ல இல்ல அக்கா, இதெல்லாம் போடுங்க. பிரியாணி அவ செய்யல, கிளறது மட்டும்தான். அவ ஆளை பாருங்க.
முன்னோருக்கு படையல் போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
தேங்காயோட ஒட்டி வச்சிருங்க.
தட்டில்
அதை அணைச்சு விட்டுருங்க. ம்.
பிரிக்கணுமா கேட்கணும்? பிரிக்கணுமா இதை?
நச்சு.
எஸ்கே மோனர்.
மந்தா.
வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் செஞ்சாங்க. சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட்டு ஏப்பம் விட்டு ரெண்டாவது சாப்பிட போற. ஹாய்.
சைவத்தை சாப்பிட்டு சைவத்தை.
என்ன பண்ற?
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டு நட்சத்திரா டான்ஸ் ஆடிட்டு இருக்கா.
அங்க பாரு, அக்கா டான்ஸ் ஆடுறா.
பாதி பெண்ட் ஆயிடுச்சு.
இடுப்பு நல்லா ஆடிட்டு இருந்தா. குட்டி ஆட மாட்டேங்கிற. நல்லா ஆட்டி ஆடு. நீ ஆடு தங்கம்.
அங்கேயே நான் ஆடலாம், போய் ஆடுறேன்.
அடி, நம்மள அடிக்குது. அவ பிக்கப் பண்ணிக்கிறா. இவள இவ டான்ஸ் பார்த்து ஆடுவா.
மித்து.
நச்சு இங்க
மித்து.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் விளாட முடிச்சு டயர்டாக வந்துட்டேன். நெக்ஸ்ட் தூங்க தான் பாக்கி.
குட் நைட். நான் இப்போ தூங்க போகிறேன், ரொம்ப வேர்க்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Yaksha channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன்.